ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Curly Reports. நான் உங்கள் லோகசுஜி. ஜஸ்ட் நோ the அன்னோன்ல நீங்க இன்னைக்கு எதை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னா, நடிகர் சிவாஜி கணேசன் இவருடைய வீடு இப்போ ஏலத்துக்கு வரப்போகுது. இந்த வீட்டை வித்து அவருடைய பேரனுடைய கடனை அடைக்கிறதுக்காக இந்த வீடு இப்போ ஏலத்துல விட போறாங்க அப்படின்னு பல தகவல் சமூக வலைதளங்கள்லயும் சரி, செய்தி நிறுவனங்கள்லயும் சரி நம்ம கேட்க முடியுது. உண்மையாகவே த லெஜண்ட் நடிகரான சிவாஜி கணேசனுடைய வீடு இப்போ ஏலத்துக்கு வரப்போதா? இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னென்ன அப்படிங்கறது குறித்து தான் விரிவா இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறீங்க. actor sivaji ganesan அவர்களுடைய இந்த வீடு இப்போ ஏன் ஏலம் போகுது, இது பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடு எவ்வளவு சிறப்பம்சம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது actor sivaji ganesan அவர்கள் ஒரு லெஜெண்டரி ஆக்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் இறந்த பிறகு அவருடைய நினைவா இருக்கிறது அவருடைய இந்த இல்லம், அதாவது இதை அன்னை இல்லம் அப்படின்னு அழைக்கிறாங்க. actor sivaji ganesan அவர்கள் நைன்டீன் பிப்டி நைன்ல இந்த வீட்டை வாங்கி அவங்க அப்பாவுடைய பேர்ல வாங்கி அதற்கு அன்னை இல்லம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு, அவங்களுடைய அம்மாவோட ஞாபகமா. சோ இந்த வீட்டுலதான் சிவாஜி கணேசன் அவர்கள் பல ஆண்டுகள் வாழ்ந்து இறந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. அண்ட் அது மட்டுமே இல்லாம இந்த வீட்டுல இன்னுமே என்ன ஸ்பெஷலான திங்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல தலைவர்கள் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். குறிப்பா நடிகர் சிவாஜி அவர்கள் ஆஹ் ஜனதாதள தமிழ் மாநில கட்சியோட தலைவரா இருந்தப்போ இவரை பாக்குறதுக்காக அப்போ பிரைம் மினிஸ்டரா இருந்த வி பி சிங் அவர்கள் வந்திருக்காரு. அண்ட் இதே மாதிரி காமராஜர் அவர்களும் இந்த வீட்டுக்கு ஒரு முறை வந்திருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்காரு. இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் பல பேர் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த நினைவுகள் எல்லாமே கொண்டதுதான் அந்த வீடு. சோ இவ்வளோ நினைவுகளை கொண்ட இந்த வீடு பின்னாடி இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, actor sivaji ganesan அவருடைய மகன் ராம்குமார், ராம்குமாருடைய மகன் துஷ்யந்த். சோ இந்த துஷ்யந்த் பாத்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவருடைய பேர். துஷ்யந்தும் அவருடைய மனைவி அபிராமி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஈசன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனில ஒன் ஆஃப் the பார்ட்னரா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜருகண்டி அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றதுக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட மூணு கோடியே எழுபத்தி நாலாயிரத்தி சாரி மூணு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தை கடன் வாங்கி ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. பட் இந்த சருகண்டி படம் அப்படிங்கிறது டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்தே நடந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த படத்துல பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு விஷால் அவங்க நடிச்சிருக்காங்க, நிவேதா பெத்துராஜ் இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் இன்னுமே திரைக்கு வராம ஷூட்டிங் எல்லாம் நடந்து ஒரு பக்கம் இதோட ப்ராசஸ் போயிட்டே இருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் துள்ளாத மனமும் துள்ளும், மனங்கொத்தி பறவை இந்த படத்தெல்லாம் கொடுத்த டைரக்டர் எழில் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஈசன் ப்ரொடக்ஷன் சார்பா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்காக தான் இவங்க வாங்கின மூணு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு முப்பது பர்சன்டேஜ் வட்டி போட்டு இப்போ அது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது கோடிக்கு அந்த ஒட்டுமொத்த கடன் தொகையும் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ இவங்க இந்த மாதிரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் கடன் பிரச்சனையில இவங்க கிட்ட மாட்டினப்புறமா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கோர்ட்டை அணுகுறாங்க. இந்த மாதிரி இவங்க எங்ககிட்ட இவ்வளோ கடன் வாங்கினாங்க இவ்வளோ பர்சன்டேஜ்ல, பட் எங்களுக்கு அதை அவங்க திருப்பி கொடுக்கல, அதனால இவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு இது ரிட்டர்ன் வேணும்னு சொல்லும் பொழுது கோர்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன ஆர்டர் வருது அப்படின்னா, இந்த ஜருகண்டி அப்படிங்கிற இந்த படத்தை முழுசா முடிச்சு அதை தனம் பாக்கியம் என்டர்பிரைசஸ்ட ஈசன் ப்ரொடக்ஷன் கொடுத்துருங்க. நீங்க இதை கொடுத்ததுக்கு பிறகு இந்த ஜருகண்டி படத்தை நீங்க வித்து அதுல இருந்து வர காசுல உங்களோட காசை மொத்தமா எடுத்துக்கோங்க, பேலன்ஸ் வர காசை துஷ்யந்த் கிட்டையும் அவருடைய மனைவி அபிராம் கிட்டையும் கொடுத்து செட்டில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஆர்டர் வருது. இருந்தாலும் இந்த ஜருகண்டி அப்படிங்கிற படம் விற்கிற நிலைமைக்கு வரல. அதாவது அதோட ஃபுல் காப்பி முடிச்சு அதை விற்க முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது ஆஹ் திருப்பியும் இந்த இவங்க போய் கோர்ட்டை நாடுறாங்க, இந்த படம் எங்களுக்கு கிடைக்க மாட்டேது, இவங்க இதை கொடுக்க மாட்டாங்க, பட் எங்களுடைய கடன் தொகை ஒன்பது கோடிக்கு மேல இன்னும் அப்படியே இருக்கு, இது எங்களுக்கு ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு சொல்லி திருப்பியும் கோர்ட்டை நாடுறாங்க. ஸோ அப்படி இவங்க திரும்பியும் கோர்ட்டை நாடும் பொழுது ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி அப்துல் குத்தூஸ் அப்படிங்கிற நீதிபதி என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னா, actor sivaji ganesan அவருக்கு அன்னை இல்லம்னு ஒரு வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டை வித்து அதுல ஒரு பங்குல இந்த கடனை அடைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. அதாவது நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய அந்த அன்னை இல்லம் அப்படிங்கிற வீடு எண்பத்தெட்டு கோடி மதிப்புள்ள வீடு. எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது சென்னையில இருக்கக்கூடிய டி நகர்ல இந்த வீடு இருக்கு. நிறைய பேருக்கு சிவாஜி இல்லம் அப்படின்னா சென்னையில இருக்கிறவங்களுக்கு அந்த அன்னை இல்லம் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸஸ்லாம் அந்த இல்லத்துக்கு விசிட் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்துல நிறைய ஷூட்டிங்குமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த வீடுல. ஸோ இந்த வீட்டை வந்து கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு கோடி மதிப்புல இந்த வீடு போகுது. ஸோ இப்போ இந்த வீட்டை வித்து அதை நாலு பங்காக்குனீங்கன்னா கண்டிப்பா ஒரு பங்கு துஷ்யந்துக்கு வரும். ஸோ அந்த ஒரு பங்குல துஷ்யந்த் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கோடி வரைக்கும் துஷ்யந்துக்கு வரும். அதுல இந்த ஒன்பது கோடிக்கு மதிப்பிலான இவங்களுடைய கடன் தொகையை செட்டில் பண்ணி விடுங்க அப்படின்னு அப்துல் குத்தூஸ் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட பிறகுதான் பல பேர் அந்த நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, சிவாஜி அவர்களுடைய இல்லம் ஏலத்துக்கு போக போகுது, சிவாஜி அவர்களுடைய இல்லம் பறிமுதல் செய்ய போகுது செய்யப்பட போகுது அப்படின்ற இந்த விஷயம் அடுத்தடுத்த சோசியல் மீடியா பேஜ்லையும் நியூஸ் தளங்கள்லையும் செய்தி தளங்கள்லையும் வருது. இதை கேட்டு மக்கள் எல்லாமே ஷாக் ஆகுறாங்க. ஓகே, சிவாஜி கணேசனுடைய ஃபேமிலியில மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்கு, அவங்க கடன்ல இருக்காங்க, அதனால அவங்க வீடு பறிமுதல் ஆக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே தோணுது. பட் அதை ஃபுல்ஸா விசாரிக்கும் பொழுதுதான் அவருடைய பேரன் துஷ்யன் வாங்கின கடன் தொகைக்காக தான் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஆனா இதுல இன்னுமே ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சிவாஜி கணேசனுடைய இந்த அன்னை இல்லத்தின் மீது அவருடைய மகன் ராம்குமாருக்கு எந்த பங்குமே கிடையாது அப்படின்னு தான் இப்போ தெரிய வந்திருக்கு. ஆமாங்க, இப்போ பிரச்சனை எல்லாமே பேரன் துஷ்யந்த் மேலதான். ஸோ அவர் வாங்கியிருக்க கடனுக்காக தான் இந்த வீட்டையே அடைக்கிறாங்க அப்படின்னா சிவாஜி அவருடைய பையன் ராம்குமாருக்கு இதுல எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ராம்குமாருக்கு எந்த பங்கும் கிடையாது, ஆஹ் அது அப்படி பார்த்தா துஷ்யந்துக்கும் எந்த பங்கும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த பங்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த ராம்குமார் அவர்களே ஒரு மனுவா இப்போ நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த அன்னை இல்லம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க என்னோட தம்பி பிரபுக்கு சொந்தமானது, அதுல எனக்கு எந்த பங்கும் கிடையாது அப்படின்னு ராம்குமார் அவர்களே ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஆனா அந்த மனுவை விசாரிச்ச நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்படின்னா எதுக்கு இதை இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்களே செட்டில்மெண்ட் பேசி அந்த பணத்தை முடிச்சு விடுற வழியை பாருங்க. ஆஹ் இது எனக்கு இதுல சொந்தம் கிடையாது, அதுல சொந்தம் கிடையாது, மாறி மாறி இந்த கேஸ் போகும்பொழுது இது இழுத்துக்கிட்டே தான் போகுமே தவிர இதுக்கு ஒரு எண்டே இருக்காது. அதனால எப்படியாவது அதை முடிச்சு விட பாருங்க. ஆனா அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால சிவாஜி கணேசன் அவர்களுடைய இல்லம் அவருடைய சொத்து அப்படின்னு நான் கேள்விப்பட்டதுனாலதான் அந்த வீடை நான் வித்து காசு தரணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். பட் அது அதுல உங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிறது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி நீதிபதி அப்துல் குத்தூஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. சோ இப்போ இந்த வீட்டை பறிமுதல் பண்ணவோ இந்த கடன் பிரச்சனைக்காக ஆஹ் இந்த வீட்டை ஏலத்துக்கு விடுற மாதிரி எந்த விஷயமும் நடக்காது அப்படிங்கிறது இது வரைக்கும் நீதிமன்றங்கள்ல கொடுத்த தீர்ப்புகள்ல தெளிவா தெரியுது. அண்ட் இதையெல்லாம் தாண்டி இந்த வீட்டுடைய பிரச்சனையை எடுத்துக்கும் போது, குறிப்பா நடிகர் சிவாஜி அவர்கள் வாழ்ந்த இந்த அன்னை இல்லத்தை எடுத்துக்கும் பொழுது ஆஹ் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இறந்தாலும் அவங்க எவ்வளோ பெரிய லெஜண்டா இருந்தாலும் அவங்க இறந்த பிறகு அவங்கள நினைப்புல வச்சுக்கிற மாதிரி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது அவங்களுடைய வீடு தான். ஆஹ் எம்ஜிஆர் அவர்களுக்கு ராமாபுரமா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களுக்கு போயஸ் கார்டனா இருக்கட்டும், கலைஞர் அவர்களுக்கு கோபாலபுரமா இருக்கட்டும், அதே மாதிரிதான் சிவாஜி அவர்களுக்கு டி நகர்ல இருக்கக்கூடிய இந்த அன்னை இல்லம். ஸோ எல்லாருமே சிவாஜி அப்படின்னு சொன்னா அவர் இருந்த அந்த செவாலியே சிவாஜி ரோடு, அவருடைய அந்த அன்னை இல்லம் வீடு, இதெல்லாம் தான் மைண்ட்ல வச்சுப்பாங்க. ஸோ இந்த விஷயத்த கேட்ட மக்கள் நிறைய பேர் சொல்ற கோரிக்கை என்ன அப்படின்னா, அவர் இறந்த பிறகு அவருடைய அந்த வீட்டை ஒரு நினைவு மண்டபமா மாத்தணும். குறிப்பா வந்து நடிகர் சிவாஜி அவர்களுடைய வாழ்க்கையை சமர்ப்பணம் செய்யற அளவுக்கு அவருடைய புகைப்படங்கள், அவரோட அவர் படித்த புத்தகங்கள், இது எல்லாத்தையுமே வச்சு அந்த இடத்த மக்கள் அடிக்கடி பார்வையிடுற ஒரு இடமா மாத்தணும் அப்படின்னு தான் மக்களுடைய கோரிக்கை இருக்கு. சோ இப்படி ஒரு இஷ்யூவை அந்த ஃபேமிலி ஃபேஸ் பண்ணதுக்கு பிறகு மற்ற நடிகர் நடிகைகள் ஒரு லெஜெண்டரி ஆக்டரான சிவாஜி அவர்களுடைய அவர் வாழ்ந்த அந்த வீட்டின் இல்லத்தின் மீது ஏதாவது கவனம் செலுத்துவாங்களா, குறிப்பா அதை மக்களின் பார்வைக்கு ஏதாவது கொண்டு வருவாங்களா அப்படின்னு உங்களுக்கு தோன்ற விஷயத்த மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி ஜஸ்ட் நோ the அன்னோன்ல தெரியாத பல தகவல்களை தெரிஞ்சுக்க Curly Reports follow பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். And then bye, this is Logu Suji.